அன்பும் நமஸ்காரமும். ஸ்ரீ சுஜாதா வேணுகோபாலன் அவர்கள் பல்வேறு சமூக வலைதளங்களில், குறிப்பாக யூடியூப் சேனல் மூலமாக ஆன்மீக sanatana தர்மம் குறித்து தன்னுடைய வீடியோ பதிவுகளை தொடர்ந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டு ஏற்கனவே பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் ஃபாலோவர்ஸ் பின்பற்ற அவர்களுடைய கருத்துக்கள் நமக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு, தமிழ் தெரிந்தவர்களுக்கு Hindu sanatana தர்மத்தின் மீது நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய பண்பாடு, மண்ணின் மரபு சார்ந்த வாழ்க்கை, தெய்வீக உணர்வு வலிமை பெற நாம் பகவானிடத்தில் பக்தி பெறுவதற்கு, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியல், Hindu வாழ்வியல், ஹிந்துத்துவத்தை நாம் பிடிப்புடன் நெறிமுறையாக வாழ்ந்து காட்டுவதற்கு ஸ்ரீ சுஜாதா வேணுகோபாலன் அவர்களுடைய கருத்துக்களும் எளிய விளக்கங்களும் ஸ்ரீமத் பகவத்கீதை, புராண இதிகாசங்கள் ஒப்பீடு, சமஸ்கிருத பதம் ஜனரஞ்சகமாக சிறிது சிறிது ஆங்கிலம், கலோக்கியல் நம்மிடம் சொந்த சகோதரி உறவாடுவது போல, ஞான ஆச்சரியன் போல நமக்கு நம்முடன் பயணிக்கும் ஒரு சகோதரியாக, தாயாக, தெய்வீக அந்த காலத்தில் திருமுருக கிருபானந்த வாரியார், புலவர் கீரன் அவர்களெல்லாம் மேடையிலே சொற்பொழிவு ஆற்றும் பொழுது அவர்கள் இருக்கும் இடங்கள் சென்று நாம் கேட்கக்கூடிய நிலைமை இருந்தது. இப்பொழுது வேளுக்குடி கிருஷ்ணன் போன்று வைஷ்ணவத்தில் ஸ்ரீ வேளுக்குடி கிருஷ்ணன் போன்று ஹிந்துத்துவ சிந்தனை கொண்ட ஆர்பிவிஎஸ் மணியன் போன்றவர்கள் Hindu கருத்துக்களை கூறுவது போல சுஜாதா வேணுகோபாலன் ஆன்மீக நெறியில் நமக்காக தமிழில் அழகாக, எளிய தமிழில் சிறந்த தாயாக, தெய்வீக தாயாக நமக்கு நல்ல கருத்துக்களை வழங்குகின்றார். அனைவரும் அவருடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அவர் அவருடைய சேனலை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்க பணிவுடன் ஒரு Hindu வாழ்வியலை விரும்பும், வாழ்ந்து காட்ட துடிக்கும் விவேகானந்த சேவா சமிதியின் ஸ்ரீரங்க ராஜாராம் விவேகானந்த சேவா சமிதி அறக்கட்டளை ஸ்தாபகர், யோகா ஆசிரியர், ஸ்ரீ லக்ஷ்மி சாரதா கோஷாலா அறக்கட்டளையினுடைய ஸ்தாபகர், தினசரி ஒன்பது வடக்குத்தர வீதி ஸ்ரீரங்கத்தில் நீர்மோர் வழங்கும் பெரிய நம்பி ஸ்ரீரங்க பெரிய நம்பி சிஷ்யன் ராஜாராம் பாகவதர் அன்புடன் அவருடைய யூடியூப் சேனல்களை எல்லாம் கேட்டு உங்களிடம் வேண்டுகிறேன். நீங்களும் கேட்டு பயன்பெற்று பகவானுடைய சச்சித்தானந்தத்தை, பகவத் விஷயத்தை ஆழ்ந்து ஈடுபட்டு நம்முடைய sanatana தர்மம் சார்ந்த அனைவருக்கும் பகிர்ந்து நல்லதொரு வாழ்வியலை, பண்பாடு பாரம்பரியம் பாதுகாக்க, கலாச்சாரத்தை கட்டி காக்க, மண்ணின் மரபு சார்ந்த மனிதராக வாழ்ந்து காட்ட சுஜாதா வேணுகோபாலன் அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அனைவருக்கும் அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, பரிந்துரை செய்ய பணிவுடன் வேண்டுகிறேன். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். வீரத்துறை விவேகானந்தர் சொல்வார்கள், தேசத்தில் முன்னேற்றம் எதுவும் ஏற்பாடு வேணுமானால் ஏற்பட வேண்டுமானால் முதலில் தேசத்தை தெய்வீகத்தில் மூழ்க வையுங்கள் என்று. அதுபோல சகோதரி, தாயான சகோதரி நமக்கு நல்ல நல்ல கருத்துக்களை மிகவும் சிரத்தையுடன் பல்வேறு உவமை ஓமானங்களுடன் கருத்துடன் நமக்கு விவரித்து சேனல் மூலமாக நாம் கட்டணமில்லா சேவையாக அவர்கள் வழங்குகிறார்கள். அதனை நாம் அனைவரும் கேட்டு பயன்பெற்று நம்மை போன்ற சத்சங்கத்தில் ஈடுபாடு கொண்ட அனைவருக்கும் பகிர்ந்திட பணிவுடன் வேண்டுகிறேன். அன்பும் நமஸ்காரமும். வந்தே மாதரம், வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த். ஒவ்வொருவரும் இது போன்று செயல்பட்டால் நம்முடைய தமிழகம் மீண்டும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்களோ அதுபோல நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தி ஸ்ரீ ராமராஜ்யத்தை மீண்டும் தமிழகத்தை ஒரு புனித பூமியாக ராமாயண மகாபாரத இதிகாசங்களுடன் கூடிய கதா காலட்சேபங்கள் ஆங்காங்கு நடந்த இந்த பாரதம் தின் பாதமாக விளங்கக்கூடிய தமிழகம் மீண்டும் புனிதமாக மறுமலர்ச்சி பெற்றிட சுஜாதா வேணுகோபாலன் போன்றவர்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இம்மாதிரி சமய சமுதாயத்தின் மீது ஈடுபாடு கொண்டு சமய சமுதாய முன்னேற்றத்துக்கு பாடுபட விரும்பக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களையும் நாம் ஆதரிக்க வேண்டியது நம்மளுடைய தலைமையாய கடமை என்று சொல்லி பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வந்தே மாதரம், வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். அடியேன் ராமானுஜதாசன் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மகாபூர்ண குருவே நமக. பெரிய நம்பி பராங்குசதாசன் திருவடிகளே சரணம் சரணம்.